சாமியாடியோட குடும்பம் எப்படி நொடியும்? கஷ்டந்தாங்க, வறுமை தாங்க. அதாவது ஏன் சாமியாடிக்கு இது நடக்கணும்? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு நல்லதானப்பா நடக்கணும். அரசன் அரசாட்சி புரியுற மாதிரி இல்லப்பா அந்த சாமியாடி இருக்கணும், அருள்வாக்கு சொல்லி வரணும், சாமி ஆடி வரணும். அப்படி இருக்கிற அந்த சாமியாடி அந்த குடும்பத்துல ஏப்பா எதுக்குப்பா இப்படி கஷ்டம், ஏப்பா அப்படி நொடிக்குது அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியை சுமக்கிற தேகம் இந்த சாமியாடி எப்படி நொடிவாங்க தெரியுமா? எப்படி நொடிக்கப்படுகிறார்கள், எப்படி கவலைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, எப்படி பசிக்கு, பஞ்சத்துக்கு, வறட்சிக்கு, ஒரு மன கஷ்டத்துக்கு, மன அழுத்தத்துக்கு, குடும்பத்துல பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. ஏங்க, உண்மையான சாமி உண்மையான சாமியை உடம்புல சுமக்கிறோம் அப்படின்னா நமக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில கட்டுப்பாடுகளை, ஒரு சில நெறிமுறைகளை நாம வகுத்து வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மேலே இருக்கிற சாமிக்கு அந்த சாமியோட அந்த சாமிக்கே சேராது, அந்த சாமியை சுமக்கிற தேகத்துக்கும் சேராது, அந்த சாமியே தன்னுடைய கோபக்குறிய காட்டிடும். சரி, எதுக்கு, என்ன காரணம்? சரியப்பா சாமியை சுமக்கிறேன், ஆனால் என்னால் சரியா இருக்க முடியலையா, எப்படி, என் கஷ்டத்துக்கு என்ன காரணம், எப்படி அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். இப்போ நான் இருக்கேன், என் மேலே சாமி வருது, நல்லா அருள்வாக்கு சொல்கிறேன், அருள்வாக்கு பலிக்குது, நூற்றுக்கு நூறு பல பலிக்குது, சாமி ஊக்கமாக உக்கிரமாக வந்து என் மேலே நிற்கிது. வந்த சாமி எப்படியே ஊரு சனா அங்கே இருக்கிற சனம் வாய் கட்டி வாய் மெக்க என்னை பார்க்குது, என்கிட்ட ஆச்சார விபூதி வாங்குது. அப்போ என்ன ஆகுது, என் மேலே வர்ற சக்தியை நான் புரிஞ்சுக்க மாட்டேன், என்னுடைய தெய்வத்தோட வலிமையை நான் புரிஞ்சுக்க மாட்டேன். அப்ப நான் என்ன பண்றேன், ஏனோ தானோன்னு எப்படியே குடும்பத்துல ஏனோ தானோன்னு இருக்கேன். அதே சமயம் என் சாமிக்கு நான் சரியா அந்த ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிக்காம, ஒரு சில தெய்வத்துக்கு நிகரா நான் இருக்காம, என் மனம் போன போக்குல போதையா, குடியா, அதே சமயம் மதுவா மாதுவா, அது மாதிரியான ஒரு நிலையில நான் பாட்டுக்கு போயிடுறேன். அப்ப என்ன ஆகும், என் மேல இருக்கிற சாமி சிறுக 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 அதனுடைய வலிமை குறையும். வலிமை குறைய குறைய இந்த தேகத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனசு இந்த தேகத்தை விட்டு நாம விலகணுங்கிற முடிவுக்கு வந்துடும். அப்ப நான் அதுல இருந்து திருந்தாம மறுபடியும் அதே நிலை, என் மனம் போன போக்கு, என்னுடைய சுய ஆட்சிக்கு தெய்வத்தின் மேல இருக்கிற தெய்வத்தை சுமந்துக்கிட்டு அந்த தெய்வத்தை மதிக்காம, அதை அந்த தெய்வத்துக்கு நிகரா நடக்காம என் மனம் போன போக்குல நான் போகும்போது எப்போது என் உடம்புல என் தேகத்துல இருக்க சாமியோட வலிமை முழுவதுமாக குறைய அந்த இடத்துல சாமி என்னை விட்டு விளையிறான், என்னை விட்டு விளையிறான், சாமியாடியை விட்டு விளையிறான். அப்ப எந்த சாமி ஊக்கமா உறுதியா வந்து ஊருக்கே அந்த இடத்துல அருள்வாக்கு சொன்ன சாமி அடுத்து அந்த தேகத்துல வராது. சரி, சாமி விலகிருச்சப்பா, என்ன நடக்கும்? அதுக்கப்புறம் தான் கஷ்டமே ஆரம்பமாகும். சாமி இருக்கும் போதாவது எப்படியே வரப்போற கஷ்டங்களை நான் எப்படித்தான் இருந்தாலும் எனக்கு நடக்கிற எல்லாத்தையும் என் சாமி நின்று சரி பண்ணி கொடுத்துறான். சாமி இது போன்ற நான் ஆகாத காரியத்தை நான் செய்கிறேன், சாமிக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்களை செய்கிறேன், ஒரு சில கட்டுப்பாடு இல்லாம நெறிமுறை இல்லாம நான் பாட்டுக்கு இருக்கேன், அதனால சாமி என்னை விட்டு விலகிருச்சு அப்படின்னா சொந்த பந்தம் எப்படியே என்னை வெறுக்கும். என் சாமி என்னை விட்டு விலகிருச்சுன்னா என்ன நடக்கும்னு சொல்றீங்க கேளுங்க. வரு வறுமை வரும், பசி பஞ்சம் வரும், எப்படி பஞ்சா பஞ்ச பரதேசி மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நான் உள்ளாக்கப்படுவேன். நான் எடுக்கிற விபூதி பலிக்காது, நான் செய்கிற செயல் தொழில் விளங்காது. ஏன், என்ன காரணம் அப்படின்னா நான் சரியா இல்லை, எனக்கு நல்ல நேரங்களை அமைச்சு கொடுக்குற என் சாமி எனக்கு கூட இல்லை, என்னைய காத்து நிக்கலங்கிறனால இத்தனை விஷயங்களும் எனக்கு நடக்கும். இது நடக்க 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 எப்படி ஊரே வாய்கட்டி நின்று பார்த்த அந்த சாமியாடி ஊரேவா என்னையா இவர் இங்க வந்திருக்காரு, ஏயா இவர் இங்க வந்தாரு, அவரை வெளியே அனுப்புங்கய்யாங்கிற மாதிரி வாய் மேல பல்ல போட்டு பேசுற சனமா மாறிடுங்க, மாறிடும் சாமியாடி. இது இது நான் எதுக்கு சொல்றேன்னா ஒரு உண்மையான நடந்த நிகழ்வுங்க. எந்த சொந்தம் தன்னை தன்னை தலையில தூக்கி வச்சு பெரிய சாமியாடின்னு அப்படியே வாய் விளக்க பார்த்துச்சோ அதே சொந்தம் அவரை ஏடாங்க வர வச்சிங்க, அனுப்பிச்சு விடுங்கடா அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்ட சாமியாடிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அது காரணம் இதுதான், மேல வந்த சாமியை மதிக்கல, தெய்வத்துக்கு நிகரா நடக்கல, கட்டுப்பாடுகளை வகுக்கல, அதே சமயம் ஏனோ தானோன்னு மனம் போன போக்குல ஒரு சுத்தபத்தம் இல்லாம இது போன்ற செயல்கள்ல இருக்கிறதுனால சாமி வந்த சாமி விலகி நிக்குது, விட்டு விலகிருச்சப்பா. சாமினா சாதாரண காரியம் அல்லங்க. சாமிங்கிறது தெய்வங்கிறது சாதாரண காரியம் அல்ல. குல தெய்வங்கிறது சாதாரண காரியம். அன்புக்கு கட்டுப்படும், பந்தத்துக்கு கட்டுப்படும், பாசத்துக்கு கட்டுப்படும். ஏப்பா ஒரு சூழ்நிலை உன்னை சுத்தி ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடக்குதுடா, உனக்கு இது போன்ற தீய வினைகள் நடக்குது, அதனால நீ இதை செய்யறடா, அதனால நீ உன்னை மீறி செய்யறடான்னா மன்னிச்சு விட்டுரும். அதை எதிர்த்து சாமி சண்டையிடும். அதெல்லாம் எதுவுமே இல்லாம எனக்கு சுய ஆசைக்கு குடியில போதையில மதுல மாத மா மாதுல இது மாதிரி நான் இருந்தேன் அப்படின்னா இந்த சாமி விட்டு விலகிரும்ல. சரியப்பா, இதை எப்படி சரி பண்ண முடியும்? சாமி விலகிருச்சு, நான் கஷ்டப்பட்டேன், நான் பஞ்ச பரதேசியா கூட பராரியா கூட நான் மாறிட்டேன், இப்போ அதை என்னால் சரி பண்ண முடியுமா? இழந்த சாமியை நான் மீட்டெடுக்க முடியுமா? இழந்த சக்தியை நான் மீட்டெடுக்க முடியுமா? வயசாயிருச்சேயா, இனி எப்படி அது காலம் மாறி போச்சே, வயசுல சாமி நல்லா வந்துச்சு, இப்ப கொஞ்சம் வயசாகி போச்சே, நான் இதெல்லாம் சரி பண்ணாலும் இனிமேல் அந்த சாமி என்னால் மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிற ஒரு சில பெருமக்களுக்கு சொல்றேன், உயிர் போற வர நூறு வயசாகி நூத்தம்பது வயசானாலும் உயிர் போற வரைக்கும் அந்த சாமி இந்த உடலை விட்டு விலகாது. எப்போது இந்த உடல் குருவும் குலையும் அந்த தெய்வம் அங்கே பரிபூரணமா அந்த சாமியாடி உயிர் போற நிலையில கொடுக்கிறாரோ அந்த குருவும் குலையில் அந்த சாமி பேசுச்சுன்னா அப்பத்தான் அந்த சாமி அந்த தேகத்தை விட்டு மாறும். சத்தியமான உண்மை. அதாவது எப்படி என்னதான் நடந்தாலும் நான் சரியா இருந்தேன் அப்படின்னா என் உயிர் போகும் முன்புதான் என் சாமி என்னை விட்டு விலகும், பிரியும், மற்ற தேகத்தை தொடும். அந்த அளவு ரத்தமும் சதையுமா கலந்து நிற்கிறதா நம்ம வணங்குற சாமி, நம்ம மேல வர்ற சாமி. சரியப்பா, இனிமேல் அதை திருந்த முயற்சி பண்றேன், இனிமேல் நான் சரியா இருக்கணப்பா, ஒழுக்கமா இருக்கேன், கட்டுப்பாட்டோட இருக்கேன், என் ஆசை சுய பேச பா பேராசைகளுக்கு நான் எதுவும் இணங்காம சொந்த சுத்தா சுத்தபத்தமா என் குடும்பத்தை பார்த்துட்டு என் பிள்ளைகளை பார்த்து நல்லா நான் இருக்கணப்பா அப்படின்னா சாமி அதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்கு. எது மாதிரி வாய்ப்பு இருக்கு? பார்க்க பார்க்க மேல வந்த சாமி பார்க்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல நாம அப்படி செஞ்சு முடிச்சிட்டோம்னா உடனே அது மேல சாமி வந்துடாது. பார்க்க ஒரு வருஷம் பார்க்கும், மூணு வருஷம் பார்க்கும், அஞ்சு வருஷம் பார்க்கும், பத்து வருஷம் பார்க்கும். அந்த ரொம்ப அதிகமான அந்த கால நாட்கள்ல நாம சரியா நேர்மையா உண்மையா ஒழுக்கமா கடக்க நல்லா க நல்லா கட்டுக்கோப்பா நல்லா பந்தவாசமா நல்லா சுத்தபத்தமா மேல வர்ற சாமிக்கு நிகரா நேர்மையா உண்மையா சத்தியமா நான் இருந்தேன் அப்படின்னா ஒரு நாள், ஒரு வருஷம், பத்து வருஷம் அப்படி நான் இருந்தேன் அப்படின்னா எந்த சாமி என்னை விட்டு விலகுச்சோ அந்த சாமி எப்படி அழகா ஆணழகா பேரழகா கட்டழகா என் மேல வந்து அந்த சாமி உட்காரப்ப எப்போது அந்த சாமி உட்காருகிறதோ நான் இழந்த மரியாதை, எப்படி நான் இழந்த என்னுடைய உடல் ஆரோக்கியம், நான் இழந்த என்னை சுற்றி இருக்கும் மக்கள், நான் இழந்த சூழ்நிலை எல்லாத்தையும் அந்த சாமி எனக்கு திருப்பி கொடுக்கும். எனக்கு என்னை சுற்றி ஒரு சில பாதுகாப்பு கவசங்களை உருவாக்கி கொடுக்கும். விதியில நான் எமனையும் எதிர்த்து பேசி என் பிள்ளை ஏண்டா காலத்துல வயசுல சரியா இல்ல அப்பா, இப்ப என் பிள்ளை மனம் திருந்தி நிக்கிறான், நீ போ, இன்னும் ஒரு சில வருஷங்கள் என் பிள்ளைக்கு ஆயுட்காலத்தை நீட்டி கூடப்பா அப்படின்னு எமனோட சண்டை ஓடுற சாமி தான் நாம வணங்குற குலசாமி. அவங்க இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில சாமியாடிகளை நல்லா கண்ணறக்க பார்த்துட்டு நல்லா அப்படி வளைச்சு கிளச்சு நல்லா அப்படியே எல்லா மக்களையும் அரவணைச்சு ஓங்கி மலை போல நின்று எல்லா மக்களையும் காத்து அருள்வாக்கு சொல்லி ஆச்சார விபூதி கொடுத்து வந்த அந்த சாமியாடி ஒரு மக்களை ஒரு கஷ்டமான சூழ்நிலையில, ஒரு ரொம்ப ஏழையா ஒரு அசுத்தமான ஒரு நிலையில அவங்கள பார்க்கும்போது அப்படியே மனசு அறுக்குங்க, மனசு அறுக்கும். இது யாருக்கும் புரியாது, சொந்த பந்தங்களுக்கெல்லாம் புரியாது.
இது யாருக்குமே புரியாது. யாருக்கு புரியும்? உண்மையான தெய்வத்தை சுமக்கிற இன்னொரு தேகத்துக்கு புரியும். அந்த தேகத்துல இருக்கிற அந்த தேகத்துக்கு புரியாது. அந்த தேகத்துல இருக்கிற அந்த சாமி அந்த நிலையை பார்த்து கண்ணீர் விடும், ரத்த கண்ணீர் விடும், அப்படியே மனசு அறுக்கும். இன்னொரு சாமியாடி அந்த நிலையை பார்க்கும்போது, ஏப்பா என்னடா ஏய், என் அண்ணனை சுமக்கிறவன், என் தம்பியை சுமக்கிறவன், என் தாயை சுமக்கிறவன், அக்காலை சுமக்கிறவன், என் தங்கையை சுமக்கிறவன், என்னடா கொடிகட்டி பறந்தவன், அரசாட்சி புரிஞ்சவன், என்னடா இந்த நிலைமை நீ வந்து நிக்கிற, என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த மனம் குதிக்கும் பாருங்க மற்றொரு தெய்வங்களுக்கு. அந்த வெளிப்பாடுதான் அந்த சாமியாடி வர்ற கவலை, கண்ணீர், கஷ்டம். அதனால அந்த பதிவின் மூலமா அறிவோம் என்பவர்களுக்கு சொல்றேன், சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், உண்மையான சாமியை சுமக்கிறீங்களா, உங்களுக்கு அது பொக்கிஷம், அது உங்களுக்கு ஒரு தாய், அது உங்களுக்கு ஒரு குழந்தை, அது உங்களுக்கு ஒரு இறைவன், அது உங்களுக்கு எல்லாமே எல்லாமே உங்களை பாதுகாக்கிற எல்லாமே. அதை நாம சரியா நாம பயன்படுத்தலை அப்படின்னா அது எல்லாமே நம்மளை விட்டு விலகிரும். அது எல்லாமே நம்மளை விட்டு விலகிருச்சு அப்படின்னா நமக்கு என்ன சொல்றது அப்படின்னா, கெட்ட நேரங்களும் நமக்கு சூழ்ந்து வரும். எதுவுமே நல்லது நடக்காது. நல்லது நடக்க எதுவுமே தீயது இருந்தாலும் அதை தட்டி நம்மளை காக்கிற பாதுகாப்பு வளையம் கவசம் எல்லாம் எதுவுமே இருக்காது. அப்ப எதுவுமே இல்லை, நிராகதியா நாம நின் நின்றுவோம். ஆளே இருந்தாலும் அனாத மாதிரி நிற்போம். தீய வினைகளை எதிர்த்து சண்டையிட முடியாது. எமனோட கூட போட்டி போட்டு நமக்காக எந்த ஒரு சக்தியும் நிற்காது. அப்ப சாமியாடி நமக்கு கிடைத்த பட்டம், அந்த சாமியாடி நமக்கு கிடைத்த நம்ம சாமி வர்றதுங்கிறது எல்லா மக்களுக்கும் அமைஞ்சிராது, ஒரு சில மக்களுக்கு அமையும். அந்த மக்கள் கிடைச்ச அந்த பொக்கிஷத்தை, கிடைச்ச அந்த வைரங்களை, வைதூரியங்களை, அந்த கிடைச்ச அந்த அழகான அந்த ஒரு சக்தியை பொத்தி காக்கணுங்க. உயிர் போற வரைக்கும் அந்த சாமி உடல்ல ஒட்டி நிக்கணும், ஒட்டி நிக்கணும். எமனை எதிர்த்து சண்டையிடணும். புண் போல எப்படி கஷ்டப்படாம, இந்த மேனியானதை கஷ்டப்படுத்தாம அழகா அழகா அந்த அந்த உயிரை கூட அந்த கடைசி காலத்துல எடுத்து போகணும். அந்த அளவு சாமியை நாம உயிருக்கு நெருக்கமா வைக்கணும். அப்படிங்கிறதுனாலதான் சாமியாடிகளுக்கு இது ஒரு அறிவிப்பாக, ஒரு விழிப்புணர்வு பகுதியாக, சாமி வருதா சுத்தமா இருங்கப்பா, நல்லா சுத்தமா இரு, தெய்வத்துக்கு ஒரு சில நாட்களை அர்ப்பணி, கட்டாயமா கட்டுப்பாட்டோட இருக்கணும் இருக்கணும். சாமி பேசுற சாமியா, உடம்புல நிக்கிற சாமியா, உனக்குன்னு ஒரு சில விதிமுறைகளை வகுக்கணும் வகுக்கணும். இப்பதான் மேல இருக்கிற சாமிக்கு பிடிமானம் பலம், இல்லைன்னா பலவீனம். அந்த பலவீனம் என்னை மட்டும் தாக்காது, என் குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் தாக்கும். என்னை மட்டும் கஷ்டப்படுத்தாது, என்னை நம்பி இருக்க எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தும். அதனால சாமியை சுமக்கிற சாமியாடிகள் சரியா இருக்கீங்களா? மலை போல சாமியை நினைங்க. நல்லா இப்படி அஞ்சு ஐ பூதங்களும் வந்து நிக்கிற மாதிரி நின்று நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் எதை நினைச்சாலும் அதனுடைய உருவமா வந்து உங்களை தொடும். நல்லா பரிபூரணமா வரும். உள்ளந்தானே உச்சங்கால் வரை வரும். அருள் வாக்கு சொல்ல சொல்ற வாக்கு நூறுக்கு நூறு சதவீதம் பலிக்கும். மக்க எப்படி வராத மக்களும் வரும். உங்க புகழ் உங்களுக்கு அறியாம எல்லா பக்கமும் பரவப்படும். உங்க மேல இருக்கிற சாமியோட சக்தி அதிகரிக்கும், மலை போல ஓங்கி நிற்கும். அப்படி இல்லையா மண்ணுக்கு சமமா நாம மக்கி யாரும் இப்படி பேசாத வாய் கூட பேசி நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை, நம்ம கஷ்டங்களையும் கருமாயங்களையும் கண்ணீரையும் எல்லாராலையும் ஒதுக்கப்படுற சூழ்நிலையை கூட உருவாக்கிடும் நாம சரியா இல்லைன்னா. அதனால இந்த பதிவை நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.